என்னது ஒரு விஷயம் தெரிகிறேனா? தெரிஞ்சுக்கிட்டேனா? விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறீங்களா? என்ன சொல்கிறீங்க ராஜ்குமார்? ஏதாவது கண்டென்ட்டை வச்சு லைவ் பண்ணுங்க, என்ன வியூஸ் பார்ப்பாங்க. ஓகே ஓகே முகேஷ், ஓகே கண்ணா, ஓகே thank you Kanna. Night live 9:30 12:30. ஆமாம் ஆமாங்க பிரின்சஸ்ஸு, 9:30 to 12:30 night live இல்லை பிரின்சஸ்ஸு. லைவ் சாட்டில் அட்ரஸ் கேட்கக்கூடாதுன்னு. ஓகே ராஜ்குமார், ஓகே தெரிஞ்சுக்கிட்டா ரைட்டு. என்ன அழகு, என்ன அழகா நீங்கள், சூப்பர் you like. நான் நியர்பை, அதனால் ஒரு ஆர்வத்தில் கேட்டுட்டேன். ஆர்வத்தில் கேட்டீங்க, ஓகே ஓகே. உங்கள் ஆர்வம் எனக்கு சோதனை. ஹாய் கார்த்திக் தம்பி, வா கண்ணு. என்ன சாப்பிடல கண்ணு? இனிமேதான் கண்ணு சாப்பிடணும். நீ சாப்பிட்டியா கண்ணு? நீங்கள் சாப்பிட்டியா கண்ணு? சாப்பிட்டேன் அக்கா, ஒர்க் போகிறேன் அக்கா. ஓகே ஓகே கார்த்திக். உங்கள் சோதனை எனக்கு வேதனை. புதிய நண்பர்களை லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மெம்பர்ஷிப்பு ஜாயின் பண்ணுங்க. எங்க பிரின்சஸ் மெம்பர்ஷிப்பில் யாருமே ஜாயினே பண்ண மாட்டேங்கிறாங்க பிரின்சஸ். செம்ம கடுப்பாகுது பிரின்சஸ்ஸு. என்னைக்கு நான் $100 ஏர்ன் பண்ணணும்னு எனக்கே தெரியலை. இப்போவே வந்து என்ன எத்தனை 3 மாதம் ஆயிர மாட்டேங்கிறேன் டாலரை ஏர்ன் பண்ணுறதுக்கு. 3 மாதம் ஆகுதா இல்லை 4 மாதம் ஆகுதா தெரில. அவங்கவுங்க மாதம் மாதம் ஈஸியாக சம்பளம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது போங்க. லைவில் உட்காந்துருக்கெல்லாம் காசே வராது, சுத்தமாக காசே வராது. லைவில் உட்கார்றது வேஸ்ட்டு. ஏதோ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இப்படி வந்து கேட்குறோம்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் நமக்கு பலன். வேறெல்லாம் ஒன்றுமே இல்லை. லைவ்ல வந்து உட்காந்து பேசுறதுலாம். என்னைக்கு நான் $100 ஏர்ன் பண்ணணும்னு எனக்கே தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
எனக்கு இப்போதான் சொல்லிட்டு இருக்க ராஜ்குமார், சும்மா எனக்கு டென்ஷன் பண்ணிட்டு இருக்க ராஜ்குமார். இந்த வரையும் நான் என்ன பேசிகிட்டு இருக்கேன் அதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண ராஜ்குமார், ஓகேவா? எனக்கு எவ்வளோ அமௌண்ட் போட்டுது நான் உங்களுக்கு சொல்கிறேன், தனியாக மெசேஜ் பண்ணுறேன், அதில் நீங்கள் பாதி வாங்கிக்கங்க, ஓகேவா? எப்பா நான் உங்ககிட்ட சொல்லப்பா, நான் வந்து எங்கள் பிரின்சஸ்கிட்ட சொல்கிறேன், சரியா? பிரின்சஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். ஓகே, ஜாயின் பண்ணுறேன், ஜாயின் பண்ணுப்பா ராஜ்குமார், ஓகேவா? அதுக்கு நாங்கள் என்ன பண்ண, முதல் உலகம், முதல் உலகம் ஜாயின் பண்ணுங்க, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது பிரின்சஸ்ஸு. இன்னும் 3 மாதம் ஆகுதா தெரியல, 4 மாதம் கூட ஆகுதா என்னமோ தெரியல. $100 ஏர்ன் பண்ணுறதுக்குள்ளே வருஷம் முடிஞ்சிட மாட்டுக்கு, அப்படி இருக்குது. என்னோட ஃப்ரெண்ட்ஸையும் ஜாயின் பண்ண சொல்கிறேன், கண்டிப்பாக பண்ணுங்க ராஜ்குமார், கண்டிப்பாக பண்ணுங்கண்ணே. நம்ம ஊர் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்க கண்ணுங்களா, ஓகேவா? உங்களுக்கு ரிவார்டு கொடுக்க சொல்கிறேன். ரிவார்டுனா என்ன ராஜ்குமார்? அவார்டா ரிவார்டா? Sorry, award. நான் அவார்டு வாங்கிட்டேன் ராஜ்குமார், ஏற்கனவே நான் வாங்கிட்டேன் யூடியூப்லேருந்து, ஓகேங்களா? யூடியூப்லேருந்து.